குருவாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோஸ்ரீ பூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னன்னா, ஒரு ஐந்து சாபங்களும் அதற்கு என்ன பரிகாரம்னு இந்த பதிவுல நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ தலைமுறை தலைமுறையா வாழ்வுல ரொம்ப தொல்லை தரும் சாபங்கள்னு நிறைய சொல்லுவாங்க. அது தலைக்கட்டு தலைக்கட்டா சாபம் ஏற்பட்டுதான் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது இவங்களுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுல இருந்து விடுபடுறதுக்கு என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யலாம், ஒரு எளிமையா ஒரு பரிகாரம் செய்யலாம், சரிங்களா? அதிகமா செலவு இல்லாம எளிமையா நாம அந்த பரிகாரத்தை செஞ்சோமா வாழ்க்கையில முன்னேறலாம். இப்ப சாபங்கள் எப்போது பலிக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் கேட்பாங்க. சாபங்கள்லாம் பலிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒருத்தர் உண்மையாகவே கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அதனால் ஏற்படும் வேதனையின் மூலமாக சொல்லப்படும் சாபங்களுக்கு அதிகமான வலிமை உண்டு. அது எப்படி அதிக சந்தோஷத்துல இருக்கும்போது நாம சொல்றோமோ, வாழ்த்துக்கள் சொல்றோமோ அது பலிக்குதோ, அதே போல அதிக ஆத்திரத்தில் உள்ள போது சொல்லப்படும் சாபங்களும் பலிக்கும். அப்படி வரக்கூடிய சாபங்களுக்கு தலைமுறை தாண்டக்கூடிய வலிமை உண்டு. அதாவது நம்ம இந்த தலைமுறை இல்லைனாலும் அடுத்தடுத்த தலைமுறைகள் வரும்போதும் அதற்கு இந்த சாபங்கள் தாண்டி சென்று அவங்களை தாக்கக்கூடிய வலிமை அந்த சாபங்களுக்கு உண்டு. அதுல இருந்து நாம வெளியே வர்றதுக்கு சில எளிமையான பரிகாரங்களை நாம பார்க்கலாம். இப்போ அந்த ஐந்து சாபம் என்னன்னா, பெண் சாபம், பிரேத சாபம், பிரம்ம சாபம், சர்ப்ப சாபம், பித்ரு சாபம். இந்த ஐந்து சாபங்களும் எப்படியெல்லாம் ஏற்படுது, அதற்குண்டான பரிகாரம் எளிமையா எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கடைசி வரைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வம்சத்தை அழிக்கக்கூடியது பெண் சாபம். ஒரு பெண்ணை நம்ப வைத்து ஏமாற்றுவது, உடன் பிறந்த சகோதரியை சரியாக பார்த்து கொள்ளாமல் இருப்பது, கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்வது போன்றவைதான் பெண் சாபம் எனப்படும். இந்த சாபத்திற்கு வம்சத்தை அளிக்கும் தன்மை கொண்டது, சரிங்களா? அதற்கு என்ன பரிகாரம்னா, உடன் பிறந்த சகோதரி இடத்தில் அன்போடு வாழ வேண்டும். அவருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்து தர வேண்டும். சகோதரி இல்லாதவர்கள் யாரேனும் ஒரு பெண்ணை, யாராவது ஒரு பெண்ணை சகோதரியாக நினைத்து உடன் பிறந்த சகோதரிக்கு செய்யும் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். எல்லா பெண்களிடத்திலும் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். மனைவியிடம் அன்பாக பாசமாக இருக்க வேண்டும். அம்பிகையே இந்த பெண் சாபத்தை நீக்கும் தெய்வமாகும்.
பெண் தெய்வங்களை வழிபட வேண்டும். குல தெய்வத்தை வழிபடுவதன் மூலமும் இந்த பெண் சாபத்திலிருந்து விடுதலை பெறலாம். அடுத்து பிரேத சாபம். இறந்த ஒருவரின் உடலை வைத்துக்கொண்டு அவரை இழிவாக பேசுவது, பிணத்தை தாண்டுவது, இறந்தவர்களின் உறவினர்களை பிரேதத்தை பார்க்க கூடாது என தடுப்பது, ஈமைச் சடங்குகளை செய்யாமல் இருப்பது போன்ற காரணங்களில்தான் இந்த பிரேத சாபம் உண்டாகிறது. இந்த சாபத்தால் தலைமுறையில் உள்ளவர்களின் ஆயுள் குறையும். குடும்பத்தில் அகால மரணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் அகால மரணங்கள் ஏற்படுவதற்கு இந்த சாபமே காரணம். இதற்கு என்ன பரிகாரம்னா, அனாதை பிணங்களை எரிக்க நம்மளால முடிந்ததை செய்யலாம். ஒரு ஏழ்மையான வீட்டில் இறந்தவர்களின் ஈமச்சடங்கு செய்ய நம்மால் முடிந்த உதவிகளை செய்யலாம். குலதெய்வ வழிபாடு மிகவும் சிறப்பு. இந்த மகாகால பைரவ வழிபாடும் மிகவும் நன்மையை தரும் இந்த சாபத்திற்கு. தேய்பிறை அஷ்டமியில் வழிபடுவதால் மகாகால பைரவரை இந்த சாபம் நீங்கும். அடுத்து பிரம்ம சாபம். குருவை அவமதிப்பது, கேலி கிண்டல் செய்வது, கற்ற வித்தையை தவறாக பயன்படுத்துவது, குரு நிந்தனை செய்வது, நமக்கு தெரிந்தவற்றை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காமல் இருப்பது ஆகியவற்றால் தான் இந்த பிரம்ம சாபம் ஏற்படுகிறது. இதனால் படித்தது மறந்துவிடும். அதற்கு என்ன பரிகாரம்னா, இந்த ஜென்மத்தில் நமக்கு இருக்கும் குருவை மதித்து நடக்க வேண்டும். அவரிடம் இருந்து கற்ற வித்தைகளை அடுத்தவர்களுக்கு மறைக்காமல் சொல்லித்தர வேண்டும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகவும் சிறப்பு. குலதெய்வ வழிபாடும் நமக்கு இந்த பிரம்ம சாபத்தை போக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. ஆகையால் இந்த பரிகாரத்தை செய்து இந்த பிரம்ம சாபத்தை நாம தீர்த்து கொள்ளலாம். அடுத்து சர்ப சாபம். இந்த நாகங்களை தேவையில்லாமல் கொள்வது, நாகங்களின் வாழ்விடத்தை அகற்றினால் ஏற்படுவது சர்ப்ப சாபத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு நாகங்கள் வாழ்வும் அந்த இடத்தை நாம அகற்றிட்டோமா அதற்கும் நம்ம சர்ப்ப சாபம் ஏற்படும். இதனால் சிலருக்கு கால சர்ப்ப தோஷமும் ஏற்படுகிறது. இதனால் பலருக்கு திருமண தடை, குழந்தையின்மை போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதற்கு காளஹஸ்தியில் வழிபாடு செய்ய வேண்டும். ராகு கால வழிபாடு செய்ய வேண்டும். பாம்பு இருக்கும் தெய்வங்களை வழிபடுவதோ வழிபடுவதோடு நாக சதுர்த்தி தினத்தில் விரதம் இருந்து வழிபட வேண்டும். ராகு கால வழிபாடு, பாம்பு இருக்கும் தெய்வங்களை வழிபடுவதோடு நாக சதுர்த்தி தினத்தில் விரதம் இருந்து வழிபட வேண்டும். அடுத்து பித்ரு சாபம். பித்ருக்களை நாம் மறப்பதால் பித்ரு சாபம் ஏற்படுகிறது. குறிப்பாக அமாவாசை நாளில் பித்ருக்களை மறந்து நாம் சாப்பிடுவதால் ஏற்படும் இந்த சாபம் அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி போன்றவர்களை மதிக்காமல் இருப்பதாலும் இந்த பித்ரு சாபம் ஏற்படுகிறது. அதனால் ஆண் வாரிசு இல்லாமலும் போய்விடுகிறது. குழந்தை கருவில் கரையும் இது போன்ற பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. இதனால் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து விரதம் இருக்க வேண்டும். ஆடி அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுத்து சாப்பிட வேண்டும். பெற்றோர்களை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். முதியோர் இல்லத்திற்கு தேவையானதெல்லாம் நாம செய்து தர வேண்டும். அப்போ இந்த சாபம் நிவர்த்தி பெறும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.